இன்னைக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணியில இந்த பெரிய பள்ளிவாசல்ல இன்னைக்கு பக்ரீத் சிறப்பு தொழுகையை தொழுதுட்டு இருக்கோம். இந்த தொழுகையை தொழுது முடிச்ச உடனே உங்களை சந்திக்கிறேன். இந்த பக்ரீத்ன்றது என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நபிகள் அவர்கள் வந்து இப்ராஹிம் நபிகள் தன்னுடைய வயதின் முதிர்வின் காரணமாக இறைவனிடம் வேண்டார், எனக்கு குழந்தை இல்லையேன்னு சொல்லி வேண்டாரு.
டேய் கண்ணா,
அப்போ இறைவனுடைய ஆணை பிரகாரம் அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது.
டேய் கண்ணா,
அந்த குழந்தைக்கு இஸ்மாயில் பேர் வைக்கிறாங்க. அந்த இஸ்மாயில் என்ற குழந்தைய தன்னுடைய பாலிய பருவத்துல இறைவனிடமிருந்து ஒரு அசரீரி வருது, உன் குழந்தையை எனக்காக பலியிடணும்னு சொல்லி. இதுக்கு இப்ராஹிம் வந்து இஸ்மாயில் கேட்கிறார் தன் மகனிடம், இறைவன் இது மாதிரி கட்டளை ஏதாவது செய்யலாமான்ட்டு. இறைவன் கட்டளை அப்படியே இருந்தால் நிச்சயமா என்னை பலியிடுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஜபரு, டேய் மைக்கை தள்ளு.
இதை ஏற்று அவர் பலியிட துணியும் போது வானத்திலிருந்து ஜிப்ரைல் என்ற ஒரு அசரீரியின் மூலம் அவரை வந்து பலியிட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது இறைவன் சொல்றாரு, இப்ராஹிமே, உன்னுடைய இந்த தியாகத்தை இந்த உலகமே கொண்டாடும் தியாக திருநாளா இந்த உலகம் பக்ரீத் என்ற பண்டிகையை கொண்டாடும் அப்படின்னு சொல்றாரு.
கண்ணா எல்லாரும்.
அதனால் வந்ததுதான் இந்த பக்ரீத் பண்டிகை. இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செய்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வழியில் வந்த நாங்க, இஸ்லாமிய பெருமக்களாகிய நாங்க, இறைவனுக்காக தன் மகனையே தியாகம் பண்ண அந்த சமுதாயத்தில் பிறந்த நாங்க இன்னைக்கு வந்து 1947லேருந்து இந்த 2024 வரைக்கும் 16 பிரதமர்கள் இந்தியாவை ஆண்டிருக்காங்க. ஒவ்வொரு பிரதமரும் ஆளும் போதும் இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்க. 2 மினிஸ்டராவது கொடுப்பாங்க குறைஞ்சது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வாட்டி பாரதிய ஜனதாவின் மோடியினுடைய ஒன்றிய அரசு எங்களுக்கு ஒரே ஒரு பிரதிநிதித்துவம் கூட கொடுக்கலன்றது எங்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா இஸ்லாமிய சமுதாயத்தை ஒதுக்கிவிட்டு இந்தியாவில் மோடி மட்டும் இல்லை, எவனாலும் ஆட்சி பண்ண முடியாது. இந்த ஆட்சி வெகு விரைவில் கலையும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் எங்களை வந்து சிறுபான்மை மக்களை தன் சகோதரன் மூலம் பாதுகாத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு 40 சீட்டுகளை தமிழ்நாட்டில் வென்று கொடுத்து சொன்னா முதலமைச்சர் வருங்காலத்தில் 400 சீட்டுகளை வெல்லுவாரு. தமிழக முதல்வர்கள் அவர்களுக்கு இஸ்லாமிய பெருமக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருமான அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த தொகுதியினுடைய எம்பியா இருக்கக்கூடிய அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களுக்கும் பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்கள். பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்கள். இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் மாற்று மத சகோதர சகோதரர்களுக்கும் என் இனிய பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Okay sir.